அன்பு நேயர்களே, manameynalama பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். திடீரென்று நெஞ்சு வலி வருகிறது, இதய துடிப்பு படபடப்பு அதிகமாக இருக்கிறது. அதே நேரம் அந்த வலி தோள்பட்டைக்கும் கைக்கும் பரவுகிறது. உடல் அதிகமாக வியர்க்கிறது, வயிறு ஏதோ கலக்குவது போல இருக்கிறது, தலை சுற்றல் மயக்கமாக வருகிறது. உடனே இதை பார்த்தவுடன் தனக்கு வந்திருப்பது ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு நோய்தான் என்று முடிவு செய்துவிட்டு உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவுக்கு சென்று இதய நோய் நிபுணரை பார்க்க வேண்டும் என்கிறார். உடனே அவர்கள் எல்லா பரிசோதனைகளையும் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர் சொன்ன அறிகுறி என்பது இதய நோயில் மாரடைப்பில் வருவது போல் இருப்பதனால் அதற்கான பரிசோதனைகள் அனைத்தையும் செய்துவிட்டு இதில் எந்த விதமான குறைபாடும் இல்லை, ஆகவே நீங்கள் எதற்காவது பயந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அவர் அப்படியெல்லாம் இல்லை என்று சொல்லிவிடுகிறார். பின்னர் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து இரவில் தனியாக இருக்கும் பொழுது லேசாக மூச்சு திணறுகிறது, ஒரு பயம் ஏற்படுகிறது. உடனே அவருக்கு இதய துடிப்பு அதிகமாகிறது. மீண்டும் அதே பயம் வந்துவிட்டது. அப்பொழுது அருகில் இருக்கின்ற ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறார். அவர்களும் எல்லா பரிசோதனைகளையும் செய்கிறார்கள். பின்னர் வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். இது ஏன் நடக்கிறது என்று பார்த்தால், ஒன்று, உங்களுக்கு பயம், மனப்பதற்றம், அதன் அதீத உச்சத்தை பேனிக் அட்டாக் என்று சொல்கிறோம். மிக உச்சகட்ட மனப்பதற்றம், அதை பேனிக் அட்டாக் என்று சொல்கிறோம். அப்பொழுது என்ன நடக்கிறது? உங்களுக்கு பயம் அதிகமாகும் பொழுது பாதுகாப்பு உணர்வு தன்னால் வந்து விடுகிறது. இது எப்பொழுதாவது நடக்கிறது என்றால் இது உயிர் காக்கும் வரம். ஆனால் எப்பொழுதுமே தொடர்ந்து இருக்கிறது என்றால் இதுவே சாபமாக மாறிவிடுகிறது. எப்பொழுதுமே ஒரு பய உணர்வுடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வியாதியை பற்றிய பயம், சமூக வலைதளங்கள் மூலமாக வியாதியை பற்றிய பல்வேறு செய்திகள் எளிதாக நமக்கு வந்து சேர்கின்றன. பெரும்பாலும் அவை விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக என்று சொல்லப்படுகின்றன. ஆனால் பயந்த நபர்களுக்கு அவை பயமுறுத்தும் விஷயங்களாக மாறிவிடுகின்றன. ஆக எடுத்ததற்கெல்லாம் இது ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ அல்லது கேன்சராக இருக்குமோ அல்சராக இருக்குமோ என்ற பயம். பல நேரங்களில் மருத்துவர்கள் சொல்வதற்கு முன்னால் இவர்களே தங்கள் நோயின் அறிகுறிகளை சொல்வதை விட நோய்க்கான இறுதி முடிவை, அதாவது டயக்னோசிஸை இவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். சார் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, சார் எனக்கு அல்சர் இருக்கிறது, சார் எனக்கு மூளையில் கேன்சர் இருக்குமோ என்று சந்தேகமாக இருக்கிறது என்று. அப்பொழுது மருத்துவர்களையே இவர்கள் குழப்புகின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. ஏன் இது நிகழ்கிறது என்றால் இரண்டு விஷயங்கள். ஒன்று, அட்ரினலின் அதிகமாக சுரக்கிறது. அது தேவைப்படும் போது சுரந்தால் நான் சொன்னது போல வரம், தொடர்ந்து சுரந்து கொண்டே இருந்தால் அது சாபமாக மாறிவிடுகிறது. அடுத்து அந்த தூண்டல் நரம்பு மண்டலம், சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அதன் தூண்டல், இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இவை இரண்டும் சேர்ந்துதான் இந்த அதிக இதய துடிப்பு, இரத்த ஓட்டம் அதிகமாவது, மூச்சு திணறல், நெஞ்சு இறுக்கம், தலை சுற்றல், மயக்கம், வயிற்றை அலசுவது அல்லது கலக்குவது போல இருப்பது, அடிக்கடி மலம் அல்லது சிறுநீர் கழிக்க வேண்டும் போல் தோன்றுவது, இவையெல்லாம். அப்பொழுது இது போல வரும்போது என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் இது அடிக்கடி வருகிறது. வரும்பொழுது இதன் உச்சகட்டம் கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் அல்லது ஒரு மணி நேரத்திற்குள் இது முடிந்து தன்னால் இறங்கிவிடும். அப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். ஒன்று, இதற்கான பரிசோதனைகளெல்லாம் நாம் ஏற்கனவே செய்து விட்டோம், பலமுறை செய்து விட்டோம், நமக்கு உடலில் எந்த விதமான நோயும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள், அதனால் அதை நம்புவோம். ஆக இப்பொழுது எனக்கு வந்திருப்பது மனப்பதற்றம், அதன் உச்சகட்டம், இதய நோய் அல்ல, இதனால் நான் இறந்துவிட மாட்டேன் என்கிற தெளிவு ஒன்று. இரண்டாவது, இதுவும் கடந்து போகும். கடந்த முறை பல முறை வந்திருக்கிறது, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் இருக்கும், பின்னர் தன்னால் கடந்து போகும் என்று. மூன்றாவதாக, இது பல முறை வந்திருக்கிறது, ஆனால் இதனால் நான் இறந்து விடவில்லை, இதை தாண்டி நான் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆகவே இது என்னை கொல்லப் போகிற ஒன்றல்ல, என்னுடன் இருந்து உபத்திரவமாக இருக்கிற ஒன்று. இதனால் நான் பயப்படாமல் இருக்க பழகிக்கொண்டு இதை வென்று மீண்டு வர வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே நினைவுறுத்தி கொள்வது. என்னிடம் சில நோயாளிகள் இதய துடிப்பு அதிகமாக இருக்கிறது என்று வருவார்கள். எல்லா பரிசோதனைகளையும் முடித்துவிட்டு இந்த மருத்துவமனையின் தரைமட்ட பகுதிக்கு சென்று ஆறு மாடிகள் இருக்கின்றன, ஆறு மாடிகளையும் படிகள் வழியாக ஏறி மூன்று முறை ஏறி இறங்கி வாருங்கள் என்று சொல்வேன். ஆ என்று பார்ப்பார்கள். இல்லை, நான் சொல்வதை செய்யுங்கள், இது மருத்துவமனை தான், உங்களுக்கு ஒன்றும் நிகழ்ந்து விடாது என்பேன். மூன்று முறை ஆறு மாடி ஏறி இறங்கிய பிறகு வரும்பொழுது அந்த இதய துடிப்பு நூற்றி ஐம்பதாக இருக்கும். ஐந்து நிமிடம் கழித்து அழைத்த பிறகு கேட்டால், இப்பொழுது என்ன ஆயிற்று? இதய துடிப்பு அதிகமானது, அப்புறம் தன்னால் குறைந்து விட்டது, அதனால் இறந்து விட்டாயா? இல்லை. எனவே ஒன்று, உடல் உழைப்பு அதிகமாகும் பொழுதும் இதய துடிப்பு அதிகமாகும், பயம் அதிகமாகும், இதய துடிப்பு அதிகமாகும். இது உங்கள் இதயத்தின் பிரச்சனை அல்ல, மனதின் பிரச்சனை, இதனால் பயப்பட வேண்டியதில்லை என்று சொன்ன உடனேயே பல வருடங்கள் இதனால் பயந்து கொண்டிருந்தவர்கள் அந்த ஒரு பயிற்சியிலேயே இது இல்லை என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. இந்த சிகிச்சை முறைக்கு ஒரு பெயர் உண்டு, சிம்டம் ரீஇண்டக்ஷன். எந்த விதமான நோய் அறிகுறிகள் வருகின்றனவோ அவற்றை மீண்டும் நாம் ஒரு கட்டுப்பாடான சிகிச்சை அறையில் அதே நோய் அறிகுறிகளை மீண்டும் கொண்டு வந்து, இந்த அறிகுறிகளால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இதுதான் காரணம் என்று கூறிய பிறகு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறது. இதனால் நாம் இறந்துவிட மாட்டோம், இது பெரிய நோய் அல்ல, இது மனப்பதட்டம்தான் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். ஆகவே மாரடைப்பை போல தோன்றக்கூடிய இந்த மனப்பதட்டத்தை சரியான முறையில் கண்டறிந்து ஒரு முறை இதற்கான பரிசோதனை செய்துவிட்டால் மீண்டும் இது தேவையில்லை என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ பழகிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.